எங்கள் வாழ்க்கை முறையில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துட்டுருக்கேன். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பாட்டிலிருந்து தான் பாருங்கள் அழகாக தைப்பொங்கலுக்கு மஞ்சள் செடி எடுத்து நாங்கள் பொங்கல் கொண்டாடணும். அந்த வகையில் ரெண்டு மஞ்சள் செடியை பிடுங்கி பொங்கலுக்கு வச்சுக்கிட்டு ஒரு செடியை அதில் அப்படியே விட்டுருந்தேன். அந்த செடி பாருங்கள் அழகாக மண் இந்த சருகெல்லாம் காஞ்சு போய் அழகாக மஞ்சள் தயாராகிருக்கு. ஒரு செடியில் பாருங்கள் எவ்வளோ மஞ்சள் கிழங்கு நல்லா முதிர்ந்துருக்குதுங்க. விதை மஞ்சள் எனக்கு இல்லை அப்படிங்கிறவங்க இதையே கூட அழகாக என்ன பண்ணலாம், நம்ம திருப்ப பயிரிடலாம். ஆனால் எனக்கு அப்படி இல்லைங்க. பக்கத்து வீட்டு அக்கா என்ன பண்ணிடுறாங்க, புதுசாக மஞ்சள் கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. வருடா வருடம் நான் புது மஞ்சள் தான் போடுவேன். இதை வந்து குளிக்கிறதுக்காக அந்த மாதிரி யூஸ் பண்ணி போனாங்க. அதே மாதிரி தாங்க இந்த பாட்டும் நான் வருடா வருடம் புதுசாக தான் தயார் செய்வேன். ஏன்னா மஞ்சள் அப்படிங்கிறதெல்லாம் நீண்ட கால பயிர். அதுக்கு வருஷம் முழுவதும் அந்த பத்து மாதம் பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றி ஊற்றி, அதுவும் இல்லாத நான் வெளியில் ஓப்பன் பிளேஸில் வச்சுருக்கேன். அப்போ மழை தண்ணீரெல்லாம் போகும்போது அந்த சின்ன சின்ன துகள்களெல்லாம் அடிச்சுட்டு போய் அந்த பாட்டில் இருக்கிற மண்ணோட தன்மையெல்லாம் டோட்டலாக மாறி போயிருக்கும். அதனால் வருடா வருடம் நான் புதுசாக தான் தயார் பண்ணியிருப்பேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டோம், அந்த தேங்காய் மட்டைகளை அந்த தேங்காய் நாரை போட்டுட்டோம். அதுக்கு மேலே காஞ்ச இலைதழைகளை போட்டுட்டோம். இப்போ என்ன போடுறாங்கன்னு பார்க்குறீங்களா? வேறு ஒன்றுமே இல்லைங்க. அந்த தேங்காய் நாரை தான் சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு அதை ரெண்டு நாள் தண்ணியில் ஊற வச்சு போட்டிருக்கேன். ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு அந்த விதை மஞ்சளுக்கு குளுமை கிடைக்கணும் இல்லைங்களா? அதுக்காக அந்த தேங்காய் நாரை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் நல்லா ஊற வச்சுட்டு போட்டிருக்கேன். அந்த பாட்டுக்கு ஒரு குளுமை கிடைக்கும். ஃபஸ்ட் லேயர் தேங்காய் நார், அதுக்கப்புறம் காஞ்ச இலைத்தழை, அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா மூணாவது இப்போ தொழு உரத்தை போட்டுட்ருக்கோம். எங்கள் பக்கம் காஞ்ச நல்லா மக்குன தொழு உரம் கிடச்சதுனால அதுக்கப்புறம் ஒரு லேயராக அதை போட்டுட்டோம். அதுக்கு மேலே வேறு எதுவுமே கிடையாதுங்க. சாதாரண செம்மண் தாங்க எங்கள் பக்கம் கிடைக்கக்கூடிய அந்த செம்மண்ணை கொண்டு வந்து என்ன பண்ணியிருக்கோம், அந்த கற்களை சின்ன சின்ன கற்களை எல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு ஃபில் பண்ணிட்டோம். நமக்கு தெரிஞ்ச வகையில் நம்ம செய்வாங்க. விவசாயம் அப்படிங்கிறது பூமி தாய் நமக்கு கற்றுக் கொடுக்குற விஷயம். அதனால நான் இந்த வகையில் தாங்க செஞ்சிட்ருக்கேன். எனக்கு அந்த இலைதழைகளெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா அதிகப்படியான தண்ணி அப்படிங்கிறது கீழே ஈஸியாகவே என்ன ஆயிரும், ரிமூவ் ஆயிரும். மண்ணாகவே இருந்தனால காலப்போக்கில் இதெல்லாம் பத்து மாதம் பயிருங்கிறதுனால இறுகி போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அந்த தேங்காய் நார் அவ்வளோ தூரம் போடும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அந்த பொதுவொதுப்பு தன்மை அப்படிங்கிறது இருக்கும். மஞ்சள் பிடுங்கும்போது கூட அந்த பொதுவொதுப்பு தன்மை இருந்துச்சு. அதனால நான் அந்த நார்க்கழிவுகளையெல்லாம் கொஞ்சம் லேயர் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே உரத்தை போட்டுட்டு அதுக்கு மேலே அந்த மண்கலவையை போடுவேன். மண்கலவையை போட்டுட்டு மஞ்சளை மேலே போட்டு கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு நாள்லேருந்து ஒரு வாரம் வரைக்கும் ஆற விட்டுருவாங்க. ஆமாங்க, பூமி குளறது அப்படின்னு சொல்லுவாங்க. சில பயிர்களுக்கெல்லாம் பெரம்பு ஓட்டிட்டு கொஞ்சம் ஆற விடுவாங்க. அது மாதிரி நான் இந்த பாருங்கள் இந்த மஞ்சளெல்லாம் லேயர் பண்ணிவிட்டு அந்த மண்ணை தண்ணி தெளித்து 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 ஒரு நாலஞ்சு நாளைக்கு ஆற விட்டுருவேன். அதுக்கப்புறம் கீழ்நோக்கு நாள் நல்ல நாள் பார்த்துட்டு தாங்க நான் மஞ்சள் போடுவேன். வருடா வருடம் நான் கடைப்பிடிக்கிற விஷயங்கள்ல அதுவும் ஒன்று. இத்தனை மஞ்சளும் போடணும்லாம் கிடையாதுங்க. இவ்வளோ மஞ்சள் போட்டால் இந்த பாட்டில் அவ்வளோதாங்க. நமக்கு எவ்வளோ தேவையோ அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் இப்போதைக்கு என்கிட்ட இருக்கிறது எல்லாமே பக்குவப்படுத்துறதுக்காக அந்த மண்ணு மேலே போட்டு தண்ணி தெளிச்சிட்டு இருந்தோம்னா நமக்கு தேவையானதை மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், அந்த மஞ்சளை எல்லாம் எடுத்துட்டு மண்கலவையை நல்லா பொல பொலன்னு பண்ணியாச்சு. பாருங்கள், போட்டப்போ இருந்ததை விட இப்போ மண்கலவை எவ்வளோ புது புதுன்னு அழகாக இருக்குது பாருங்களா. இன்றைக்கி கீழ்நோக்கு நாளும் கூடங்க. அதனால் காலையிலேயே எழுந்து என்ன பண்ணிட்டோம், நாங்கள் மஞ்சள் பயிரிடுறதுக்கு ரெடி ஆகிட்டோம். அந்த ஒரு கீர் மாதிரி போட்டுட்டு பார் நடுறதுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அது மாதிரி சின்ன கீர் மாதிரி போட்டுட்டு அதுக்குள்ளே வேறு ஒன்றும் பெருசாக இல்லைங்க, மண்ணுக்கு மேலே இருக்கிற மஞ்சளை மண்ணுக்குள்ளே போட்டுரும், அவ்வளோதாங்க.
அந்த மண்ணுக்கு மேலே போட்டு ஒரு நாலஞ்சு நாள் தண்ணி தெளிச்சுட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மஞ்சளும் முளைப்பு வந்துடும். நல்ல விளைஞ்ச மஞ்சளுங்கிறதுனால நல்ல சின்ன சின்ன முளைப்புகள் கூட வந்திருக்கும். அழகாக அந்த மஞ்சள் எல்லாத்தையும் உள்ளே போட்டு மண்ணை மூடிட்டோன்னா மஞ்சளில் வேறு எந்த விஷயமே கிடையாதுங்க. தண்ணி தெளிக்கிறது மட்டும்தாங்க வேலை. தண்ணியை ஊற்றாமல் கரெக்டாக தெளிச்சிட்டு இருந்தால் போதும். ஓவராக ஊற்றுனோன்னா சத்துக்கள் எல்லாமே கீழே போயிடும். அந்த தண்ணியை தெளிச்சிட்டு இருந்தால் போதும். நான் பண்ணுற விஷயம் இன்னொன்றும் அதாங்க, அரிசி களைஞ்ச தண்ணியை நல்லா கொஞ்சம் புளிக்க வச்சுட்டு இந்த தொட்டி செடிகளுக்கு வாரத்துக்கு ஒரு நாள், பத்து நாள் ஒரு நாள் அந்த மாதிரி நான் தெளிச்சு விடுவேன். அதை தவிர பெருசாக ஒன்றும் உரங்கள் அப்படிங்கிறதெல்லாம் நான் இடையில கொடுக்கறது இல்லைங்க. அந்த அரிசி களைஞ்ச தண்ணி, அந்த மோர், மாவு அந்த மாதிரி விஷயங்களை மட்டும் தெளித்து விடுவேன். அதுலேயே பார்த்திங்கன்னா என்னோடய மஞ்சள், என்னோடய புதினா செடிகள் எல்லாமே ரொம்ப நல்லா வந்துட்டுருக்குது. இப்போது மஞ்சள் பயிரிட்டாச்சு. அடுத்த வருஷம் தைப்பொங்கலுக்கான மஞ்சள் தயாரிப்பு அப்படிங்கிற வேலை முடிஞ்சு போச்சு. இனி இதுக்கு தண்ணி மட்டும் தெளிச்சா போதுங்க. மஞ்சள் அழகாக முளைவிட்டு அழகாக தயாராகிருங்க. ஆமாங்க, ரொம்ப அழகாக வந்துடும். இப்போ மண்ணை மூடிட்டு மண் மண் கலவையை போட்டு சமன் பண்ணி விட்டுட்டா அழகாக மஞ்சள் செடி தயாராகி அடுத்த வருஷத்துக்கு வந்துடுவாங்க. இது வரைக்கும் என் கூட இணைந்து இது பயணித்தமைக்கு ரொம்ப நன்றிகள். இது எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத ஞாபகமாக கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. அதுக்கு உயிர் தண்ணியும் கொடுத்தாச்சுங்க. வாழ்க வளமுடன்.